ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சூப்பரான ஒரு senaikilanguvaruval செய்யலாமா? எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பேனில் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இது கூட சேனைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து கரெக்டாக 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். அதுக்கு மேலே வேக வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கிழங்குல வந்து பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா ஃப்ரை பண்ணும்போது நல்லா இருக்காது. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு, வரமிளகாய், கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் கரம் மசாலா, அதே மாதிரி ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கிழங்கு வேக வைக்கும் போது ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ உப்போட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட வேக வச்சு வச்சுருக்க நம்ம சேனைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். தண்ணி சுத்தமாக சேர்க்கவே கூடாது. இந்த எண்ணெயிலே தான் அது வெந்து வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துல இந்த மாதிரி சூப்பரான ஒரு senaikilanguvaruval ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.